அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிடவேந்தர் Ettayapuram K Gopikrishnan ஐயா கிட்ட சமூக சந்தேகங்கள்ல ஒரு கேள்வியை கேட்டு தெரிந்து கொள்வோம். சார் வணக்கம். சார், பொதுவாக amavasai நிறைஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு சில சுபகாரியங்களை நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணி பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அது உண்மையிலுமே amavasai அன்னைக்கு சுபகாரியங்கள் செய்யலாமா சார்?
இந்த திதிகளில் பதினஞ்சு திதிகளில் ரொம்ப இருண்ட திதி, இருட்டான திதி எதுன்னா amavasai தான். amavasai வந்து இருட்டான திதி. இதை வந்து சூன்ய திதி அப்படிம்பாங்க. சூன்யம்னா நாசம்னு அர்த்தம்.
ம்
நம்ம ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல நாள் குறிக்கும் போது சந்திரன் எப்படி இருக்கான்னு பார்த்து சந்திரனை மையப்படுத்தி தான் நாளை குறிக்கிறோம்.
ம்
சந்திரன் நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இந்த ராஜயோகங்கள்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது ராஜயோகங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது சந்திரனோட நிலையை பார்த்தா ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்
ராஜயோகங்களில் சந்திரனோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் குரு இருந்தால் கஜகேசரி யோகம்பாங்க.
ம்
அப்படி நாலு ஏழு பத்தில் சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் குரு இருந்தாலும் கூட அந்த சந்திரன் நீசமாக போயிட்டாருன்னா அது வேலை செய்யாது.
சரி சார்.
அதேமாதிரி குருச்சந்திர யோகம்பாங்க. குரு சந்திரனை பார்த்தால் குருச்சந்திர யோகம்பாங்க. அப்போ அந்த சந்திரன் அங்கே நீசமாகவோ வேறு மோசமாகவோ இருந்தாருன்னா அந்த இது வேலை செய்யாது, வேலை செய்யாது.
ம் ம் அந்த யோகம் வராது, வேலை செய்யாது.
ஆக சந்திரன் வந்து ரொம்ப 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 முக்கியமான நாள். அப்பேற்பட்ட சந்திரன் வந்து amavasai அன்னைக்கு அவருக்கு வந்து மரணம்னு சொல்லுவாங்க, மரணமான நாள் அப்படிம்பாங்க.
ம்
ஸோ சந்திரன் மரணமாயிட்டா அது ஜோசியர்களுக்கு அன்றைக்கி அது ஒரு துக்க நாள் தான்.
ம் ம் பார்க்கக்கூடாது.
ஜோசியர்களே உண்மையிலே அன்றைக்கி ஜாதகம் பார்க்கக்கூடாது, amavasai அன்னைக்கு ஜாதகம் பார்க்கக்கூடாது. கொங்கு மண்டலத்துலலாம் கூட உண்டு. கொங்கு மண்டலம் சைடு இன்னும் பார்க்காம இருக்காங்க.
ம் ஆமாம் சார்.
கொங்கு மண்டலத்தில் பார்க்குறாங்க, பார்க்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் சார். இல்லை சார், பார்க்க மாட்டாங்க சார்.
சென்னையில் தான் அந்த அமாவாசையை வந்து நிறைஞ்ச நாள் நிறைஞ்ச நாள்
ஆக்சுவலாக அங்கே கொங்கு மண்டல சைடு வந்து சுபகாரியங்களை கூட தவிர்த்துருவாங்க சார்.
இங்கே சென்னையில் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, வட்டி வாங்குறாங்க, ஸ்கூலில் கொண்டு பிள்ளைய சேர்க்குறாங்க, இன்சூரன்ஸ் சேர்க்குறாங்க, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணுறாங்க.
ம் ம்
அது சொல்லியாச்சு amavasai அன்னைக்கு நல்ல காரியம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. என்ன இதுக்கு என்ன காரியம்னா அது சொல்லியாச்சு, சந்திரன் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று.
முக்கியமான
அன்னைக்கு வந்து அவருக்கு மரணம். அதாவது சந்திரன் வந்து மூலிகைக்கெல்லாம் அதிபதி, மூலிகை மரம் செடி கொடி இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. அன்னைக்கு வந்து இந்த சந்திரன் இறந்து போயிட்டதால amavasai அன்னைக்கு தோஷங்கள் வந்தது, காய்கறிக்கெல்லாம் தோஷங்கள் வந்தது.
பூமிக்கு வெளிச்சம்.
தோஷங்கள் வந்ததால் அன்னைக்கு யாருமே இந்த பழங்களையோ காய்கறிகளையோ வெட்ட காய் காய்களையோ வெட்டவே மாட்டாங்க, வெட்ட மாட்டாங்க.
ம்
அதனால் என்ன வேணால் வடநாடுகளெல்லாம் நிறைய கடைகள் அன்னைக்கு மூடி இருக்கும்.
ஓ
நிறைய பஜார்களில் காய்கறி கடையே இருக்காது, கடைகளை பூரா மூடிடுவாங்க.
இருக்காது.
அப்போ அன்னைக்கு அவங்க வந்து நிறைய பேர் வந்து இப்போ உண்மையை தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சில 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 இதில் அதாவது நெசவாளர் இருக்காங்க இல்லையா, கைக்கோளர், அவங்க நெசவு பண்ணுறாங்க, இந்த குழிக்குள்ளே இறங்கவே மாட்டாங்க.
ம் ம்
எங்கள் வீட்லலாம், எங்கள் ஊர் எட்டயபுரம், எட்டயபுரத்துலலாம் நெசவாளர்கள் வந்து அன்றைக்கி குழிக்குள்ளே இறங்க மாட்டாங்க. இன்றைக்கி amavasai இறங்க மாட்டோம், நெசவு பண்ண மாட்டாங்க.
ம் ம்
இந்த மாதிரி பொற்கொள்ளர்கள் நகை செய்கிறவங்க அவங்களும் அன்றைக்கி வந்து பற்றை அன்றைக்கி இழுத்து மூடிடுவாங்க.
ஓ பண்ண மாட்டாங்க.
அன்றைக்கி வந்து யாரும் நகையில செய்ய மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து amavasai நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு.
இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில் கிபி முதலாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வந்து சமணர்கள் ஆட்சி பண்ண காலம், சமணரோட ஆதிக்கம், அதை செயின் செயின் சமணரோட ஆதிக்கம் ஓங்கி இருந்த காலம் ஒரு காலம் உண்டு.
சரி.
அந்த காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் வந்து அரசு அலுவலகம்னா விடுமுறை, அரசு அலுவலகம்னா விடுமுறை, ஸ்கூல்லலாம் அன்றைக்கி கிடையாது.
ம்.
இதுக்குற அவங்க வந்து இந்த amavasai அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நோன்பு பிடிப்பாங்க இறந்தவங்களுக்காக, இறந்த தாய் தந்தையர் மூதாதையருக்காக அன்றைக்கி தான் நோன்பு இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அமாவாசைங்கிறது,
சார், அந்த வழக்கம் இன்னுமே இருக்கு சார்.
அந்த amavasai வந்து நம்ம இறந்து போன பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இல்லை அவங்கள வணங்குறதுக்குரிய உகந்த நாள். சென்னைக்கு போகலாம், சென்னைக்கு போகிறதுக்கு அது நல்ல நாள் தான். நம்ம துரியோதன மகாபாரதத்தில் வந்து துரியோதனுக்கு நம்ம சகாதேவன் அன்றைக்கி தான் அமாவாசைலாம் நாள் பிடிச்சி கொடுத்தாரு போருக்கு.
ம். ம். ம்.
போருக்கு போகலாம், கோர்ட்டில் கேஸ் போடணும் அன்னைக்கு போட்டுக்கலாம், அது ஒன்று செய்யலாம், அவ்வளோதான். மறுபடியும் amavasai வந்து வேறு எதுக்கும் உகந்ததே கிடையாது. amavasai நல்ல காரியமே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. நன்றி சார். ஏன்னா சில இப்போ சென்னை சைடெலாம் ஸ்பெசிஃபிக்காக வந்து கேட்குறாங்க, amavasai அன்னைக்கு ஏன் வைக்கக்கூடாது, அர்ஜென்ட்டாக இருக்குது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க.
ம் ம் இல்லை, amavasai அன்னைக்கு எந்த காரியங்களும் பண்ணக்கூடாது. amavasai வந்து அமங்கலமான நாள் தான்.
நன்றி சார்.
ம்.
மற்றும் ஒரு கேள்வியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி சார். நன்றி.